நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
சார், விஜய் ஒரு வழியாக சிபிஐ விசாரணையை முடிச்சுட்டு வந்துட்டார் அப்படின்னு பார்க்குறப்போ அங்கே என்னென்ன நடந்தது அப்படின்றப்போ பல கேள்விகள், குறுக்கு கேள்விகள் விஜய் இடத்துல கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விசாரணையை?
இதை எப்படி பார்க்குறது? விசாரணை விசாரணையாக தான் பார்க்க முடியும்.
ஓகே,
குறுக்கு கேள்வின்றது கேட்குறது தான், அதுக்கு தானே கூப்பிட்றாங்க. அவருக்கு வந்து பிரியாணி வாங்கி தரக்கா டெல்லி வரைக்கும் கூப்பிட்டு வாங்க சாப்பிட்டு போகலான்னு கூப்பிட்றாங்க. விசாரணைன்ற பேரில் விசாரணைச்சிருக்காங்க. அஞ்சரை மணி நேரம் விசாரிச்சிருக்காங்க. ஏன்னா போன டைம் லேட்டாக போனார் அரை மணி நேரம். அதனால் அவங்க மூணு மணி நேரம் எக்ஸ்ட்ரா உட்கார விட்டாங்க.
சரி
இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து லேட்டாக வர பையனை முட்டி போட சொல்லுவாங்க, கதவுக்கு வெளியவே நிற்க வச்சுருவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்துருக்காங்க.
சரி
லேட்டாக வந்தோடனே சரி அந்த நேரத்தில் விட்டாங்க விசாரணைன்றதுனால விட்டுட்டு சாயந்தரம் தம்பி நீ ஸ்கூல்லலாம் செய்வாங்க தெரியுமா, நீ வந்து காலையில் லேட்டாக வந்து உனக்கு பனிஷ்மெண்ட் ஒரு மணி நேரம் ஸ்கூல் முடிஞ்சு பெல் அடித்ததுக்கப்புறம் நீ இங்கேயே உட்காந்துருக்கணும், உட்காந்து இந்த ஹிஸ்ட்ரி பாடத்தை ஃபுல்லாக படிச்சுட்டு தான் போகணுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி போன டைம் உட்கார வச்சிட்டாங்க.
ம் ம்
உட்கார வச்சா மூன்றரை மணிக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டுருக்காங்க. விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படின்னா போகலாமான்னு இருக்காரு.
ம்
இல்லை வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த உள்ளே போன அதிகாரி ரெண்டு மணி நேரம் அவர் உள்ளே போய் பின்னாடி வழியாக வீட்டுக்கே போயிருந்துருக்காரு. வீட்டுக்கு போய் பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் வந்து அந்த பிள்ளைங்களை கொஞ்சிட்டு போய் டீ பிஸ்கெட்லாம் கொடுக்க எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் கழித்து வந்திருக்காரு. வந்து பார்த்தா விஜய் அதே சேரில் அப்படி உட்காந்துருக்காரு. அவர் உள்ளேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, சரி தம்பியை போக சொல்லுங்க அப்படின்னு. ஸோ இதுதான் பனிஷ்மெண்ட்டாக போன டைம் கொடுத்தாங்க. இப்போ இது விஜய் புரிஞ்சிருச்சு. சரி நம்ம அரை மணி நேரம் லேட்டாக வந்தால் ரெண்டு மணி நேரம் உட்கார விட்டாங்க, ஆறு மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க, மொத்தம் எட்டு மணி நேரம் ஆச்சு. அதனால் எதுக்கு நம்ம அங்கே போய் உட்காந்துருப்பானே, சீக்கிரம் போயிடுவோன்னு மொதல் நாளே போயிட்டார். அப்போ மொதல் நாள் போய் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு ஃபோன் போட்டிருக்காரு, சார் இப்போ வந்துட்டேன் நான் வரவான்னு. அவன் என்ன சொன்னான், ஐயோ நாளைக்கு விசாரணைக்கு இன்றைக்கி வந்துட்டு வரவான்னா நான் என்ன இதாகட்டு. அப்புறம் அடுத்த நாள் தான் கா எப்போ விசாரணை அப்போ வந்து தம்பி அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தீங்கனாலும் போன மாதிரி பழைய மாதிரி ஆயிருன்னொடனே இருபது நிமிஷம் முன்னாடி போயிருக்காரு. பதினோரு மணிக்கு விசாரணைக்கு பத்து நாற்பதுக்கெலாம் போயிருக்காரு.
ம்
ஆஃபீஸரே ஷாக் ஆகிட்டாங்க. டீ சாப்பிட்டுட்டு தான் வச்சுட்டு தம்பி வந்துட்டார் அப்படின்னா சரி உட்கார சொல்லுங்கன்னு சொல்லி வர சரி ரைட்டு நம்ம கொடுத்த பனிஷ்மெண்ட் புரிஞ்சிருச்சு புரியுதா அப்படின்னோடனே சரி அப்புறம் விசாரிச்சு சரி இந்த டைம் எவ்வளோ பண்ணலாம், ஒரு அஞ்சரை மணி நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் குறைங்க அப்படின்னு சொல்லி குறைச்சிட்டு ஒரு அஞ்சரை மணி நேரம் விசாரணை பண்ணிவிட்டு கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
ஆனால் சில பேர் சில விஷயங்கள் பற்றி கேட்கல, பட் அது இனிமேல் ஃப்யூச்சரில் கேட்பாங்க. ஸோ கேட்கப்படாத கேள்விகள், சொல்லப்படாத பதில்களோடு அது முடிஞ்சிருக்கு.
Okay sir. ஆனால் விஜய்க்கு அந்த மூணு மணி நேரம் உட்காரதுல ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா ராஜ்மோகன் சொல்லியிருக்காரு, ஒரு செவுத்தை பார்த்துட்டு அப்படியே மூணு மணி நேரம் விஜய் தனியாக உட்காந்துருப்பாரு.
ஆனால் களிமண்ணுன்னு சொல்ல வர்றாரு அப்போ ராஜ்மோகன், என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் பட்டிமன்ற பேச்சாளர், அவர் தெரிஞ்சிருக்கு. அப்போ செவுத்தை பார்த்து உட்கா இவர் நாலு மணி நேரம் உட்கார்ந்தது இவர் பார்த்துருக்காரு. அப்போ புரியுதா அப்படின்னு தானே அர்த்தம். செவுத்தை பார்த்து உட்கார வச்சாலும் ஆறு மணி நேரம் கூட உட்காருவார் அப்படிங்கிற. அப்புறம் ஜெயிலுக்கு போனாலும் இதுதான் சொல்லுவாங்க. அவர் வீட்டை விட்டே ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் தான் வெளியே வருவார். இப்போ ஜெயிலில் இருந்தாருன்னா வீட்டில் இருந்தாருன்னா ரெண்டும் ஒன்று தான். அங்கே ஏசி இருக்காது, இங்கே ஏசி இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
அங்கே கல்லில் படுக்கணும், இங்கே மெத்தையில் படுப்பார். அவர் ஏற்கனவே தரையில் தான் படுப்பாருன்னு வை. அவ்வளோ பெரிய பங்களா கட்டிட்டு அவர் தரையில் தான் படுப்பார்.
சார்
அதனால் அங்கே போய் இப்போ ரஜினிகாந்த் கே எங்கே படுக்கிறாரு
அப்படிங்களா சார்?
தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் அந்த இதெல்லாம் பாருங்கள், அவரோட பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ரஜினிகாந்த் என்ன சொன்னால், ஒயிட்டை மட்டும் நான் அவாய்ட் பண்ணிடுவேன், டேப்லெட் அவாய்ட் பண்ணி வெள்ளையாக எது இருக்கோ அதெல்லாமே சாப்பிட மாட்டேன், இரவு வெறும் கையை வச்சு தரையில் தான் நான் படுத்திருப்பேன்.
ம். ம். ரஜினி ஒரு ஆன்மீகவாதி, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பண்றாரு.
இல்லை அதை விட இவர் செவுத்தை பார்த்தே நாலு மணி நேரம் ரஜினி செவுத்தை பார்த்து உட்காந்துருப்பாருன்னு சொன்னேன் நான்.
இல்லை.
அவர் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் மெடிடேஷன் பண்ணாலும் நாலு மணி நேரம் வெள்ளை செவுத்தை பார்த்துலாம் உட்கார முடியாது.
ஆமாம்.
அது ராஜ்மோகனுக்கு தெரியும். அங்கே விஜய் உட்காந்துருக்காரு, அவர் ஒரு வினோத பிறவி. ரஜினிகாந்த் தரையில் படுக்கிறான்றப்ப விஜயும் அப்படி தான் தரையில் படுப்பார். அவ்வளோ பெரிய பங்களா கட்டி இப்போ பென்ஸ் பிஎம்டபிள்யூ எல்லாம் இருந்தால் ஆடி கார்லாம் இருந்தாலும் படுக்கிறது மட்டும் தரையில் தான் படுப்பார். உட்கார்றது செவுத்தை பார்த்து தான் உட்காருவார் அப்படின்றது உண்மையை அவங்க கூட இருக்கவங்களே சொல்லும்போது அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நாளைக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டிங்கனாலும் சிபிஐ அதிகாரிகளை மிரட்டுறாங்க. நீ சும்மா அந்த மிரட்டெல்லாம் வச்சுக்கிறாத, ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் தண்டனை கொடுக்குறியா, செவுத்தை பார்த்துட்டே அவர் உட்காருவார், என்ன பண்ணுவ நீ அப்படின்ற மாதிரி ஒரு சவாலை விஜய்க்கு.
ம். ஓகே. தரையிலே படுப்பாரு.
ஆமாம், தரையில் படுத்துப்பார், வெறுங்கையை வச்சு படுப்பார், போதும் அவருக்கு ஒரு இட்லி போதும். இப்போ ஜெயிலில் இருக்கிறவங்களாம் எப்படின்னா நாலு இட்லி கொடுப்பாங்க, பத்தாதுன்னு வாங்க.
ம்.
மத்தியானம் சாப்பாடு கூட தான் அந்த ஒரு கப்பில் தான் தருவாங்க, பத்தாதுன்னு. அடுத்த சோத்தை தின்னுட்டு சண்டை வரும்.
ஆமாம், ஆமாம்.
ஆனால் விஜய் வந்து நாலு இட்லியில் மூணு இட்லியை தானமாக கொடுத்துட்டு ஒரு இட்லி சாப்பிட்டா போதும். அதே மாதிரி செவுத்தை பார்த்து அவர் பாட்டு உட்காந்துருவார் அப்படிங்கும்போது சிறைக்கு தயாராகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க தொண்டர்கள் சொல்கிறாங்கன்னு.
ஓகே.
அவரை கொண்டு போய் குயிலத்தெல்லாம் விட மாட்டாங்க. இவங்க இவங்க பேசின பேச்சுக்கு தான் இப்போ சிபிஐ வரைக்கும் கொண்டு விட்டுருக்காங்க.
ம்.
இப்போ அடுத்து இப்போ ராஜ்மோகன் பேசுகிற பேச்சுக்கு பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறாப்புல. ஆனால் சிபிஐ இது பட்டிமன்றமாக எடுத்துக்காது. சரி பிடிச்சி உள்ளே போட்டு தான் பார்ப்போமே, ஒரு வெள்ளை சவரை கட்டி விடுங்க, அதில் கொண்டு உட்கார வைங்கன்னு சொல்லி உட்கார வச்சிட்டாங்கன்னு வைங்க. தீப்பொறி திரும்ப மாதிரி தான் வைங்க. தீப்பொறி திரும்ப வாடா தூக்கி உரசுடா அவனை அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொல்லிட்டு போயிடுவான். வடிவேலை போட்டு உரசு வாங்கி பாருங்க.
ம்.
ஐயோ நான் எங்கடா சொன்னேன் அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ விஜய் சொல்லுவார், நான் ஒன்றுமே சொல்லைங்க, நான் செவுத்து முன்னாடி உட்காந்து யாருங்க சொன்னான், என் கூட இருக்க ஒருத்தன் தான் சொன்னான்.
அப்படின்ற மாதிரி அவங்க தான் நீங்கள் பதவி கொடுத்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லி ராஜ்மோகனை தான் காய்ச்ச போகிறாங்க.
ஓகே சார், அவரோட செயல்பாடுகளில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சது சார். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி சீக்கிரமாக போயிட்டாரு, கருப்பு சட்டை வெள்ளையாயிருச்சு.
அதுதான் சமாதானம் ஆயிடுவார். போட்டு அடிக்கிற அடியில் நடிகர்லாம் சில படத்தில் கையை முறிட்டு குமுற குமுற குத்துவாங்க, ஐயோ அப்பா ஐயோ இல்லை இல்லை நான் இல்லைன்னு விவேக்கெல்லாம் போட்டு அடிப்பாங்க, ஐயா நான் இல்லை காவாமுடா அப்படின்ற மாதிரி கதை தான்.
ம்
இப்போ அடிக்கிற அடியில் கருப்பு சட்டையெல்லாம் கிழிஞ்சு ஓடி போய் அப்படி கிரே கலரில் மாறி வெள்ளை கலரில் மாறிடுச்சு முதல் நாள் போகும்போது.
ம் ஓகே, மேஜராக எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே வந்து தெரியல அப்படின்ற ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு விஜய்னு சொல்கிறாங்க.
இல்லை தெரியலன்ற பதில் சொன்னாலும் அவங்களும் பிடிச்சி நாளைக்கு ஜெயிலில் போட்டு தெரியலையே அப்படின்றாங்க. அடியா அவங்கள ஜெயிலில் போட்டாங்களா, ஐயோ தெரியலையேன்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இதாக இருக்குது. அவர் எப்படியும் கட்சி தொண்டர்களே அவரை ஜெயிலில் கொண்டு வைக்காம விட மாட்டாங்க. சுமார் இப்போ விஜய்க்கு நடந்த எல்லா துன்பம் துயரத்துக்கு காரணம் விஜய் தான். ஏன்னா விஜய் போனதுனால தான் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு.
ம்
இப்போ அவங்க கூ கூட்டம் கூடி தற்கொலை பண்ணதுனால தான் மோ மோடி செத்துட்டாங்க. செத்ததன் விளைவாக தான் இப்போ விஜய் வந்து கொண்டு ஜெயில் வரைக்கும் கொண்டு போயிருக்கு, டெல்லி வரைக்கும் கொண்டு போயிருக்கு.
ம்
ஏற்கனவே ஆதவ அர்ஜுனா ஒரு டைம் சொல்லியிருக்காப்புல, சும்மா ஏதோ விஜய் ஆதவ அர்ஜுனா பேசிட்டு இப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலைவரை நான் டெல்லி பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு நாளை கூப்பிட்டு போகிறேன் இருக்கார். கடைசியில் இப்படி வந்து முடிஞ்சிருக்காரு.
ஓகே.
டெல்லியை கூப்பிட்டு போய் அதை காமிச்சிட்டு ஆதவ அர்ஜுனா இல்லை புஷியானது டெல்லி பார்க்கணும் போல இருக்குன்ற
ம் ஓகே சார், இதில் என்னென்னா புதுசாக திரும்ப வந்து இந்த நிர்வாகிகளை வந்து நாங்கள் விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு சிபிஐ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய்கிட்டே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இருக்கலாம். திருப்பி அவங்க எப்போ தேவையோ அப்போல்லாம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. புரிகிற வரைக்கும் பதில் வர்ற வரைக்கும் விசாரிக்க தான் செய்வாங்க. அது எப்போன்னு தெரியல.
முக்கியமான நபர்களாக இருக்கிற பின்னாடி இருந்து பிஹைண்டில் ஸ்க்ரீனில் வேலை செய்கிற ஜான் ஆரோக்கியசாமியும் ஜெகதீஷையும் விசாரிக்க போகிறோம்னு கூட சொல்லியிருக்காங்கன்றாங்க.
ஆமாம், எல்லோரும் இந்த யார் திட்டம் போட்டு கூட கொடுத்துருக்கலாம்ல. நீங்கள் போங்க, லேட்டாக போங்க, இத்தனை பேர் கூடி வந்து அடிச்சிருவான், இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு கூட சொல்லியிருக்கலாம். அது விசாரணையில் தான் தெரியும்.
சார் அப்படிலாம் கூட சொல்ல வாய்ப்பு இருக்குங்களா சார்?
ஆமாம், அது மாதிரி இப்போ சதிகள் எவ்வளோ இருக்குல்ல. ட்ரம்ப்பே காதில் சுடலையா முன்னாள் அதிபர்?
ஆமாம் சொல்லிட்டாரு.
அந்த மாதிரி ஏதாவது இப்போ திட்டம் போட்டு வேணால் பண்ணியிருக்கலாம். அவங்க கட்சிக்காரனை பதினாறு வயசு பையன் தான் சுட்டான் ட்ரம்ப்பை. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன பையன் கூட இது மாதிரி கூட்டத்தை கூட்டி இந்த ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம்ல, அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
ஓகே, குற்றப்பத்திரிகையில் வந்து விஜய் பேர் சேர்க்க போகிறாங்க, எஃப்ஐஆர்லேயும் அப்போ விஜய் பத்திரிகை விஜயோட பேர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயை சிபிஐ நெருக்கிறாங்களா?
அது இப்போ இனிமேல் தான் தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை வச்சு தான் அடுத்து எப்படின்றது தெரியும்.
ஓகே.
அது வழக்கமான விசாரணை தான். நெருக்கிறது என்ன இருக்குது? நாற்பது பேர் செத்துருக்காங்க அப்படிங்கும்போது விசாரிக்காமல் இருப்பாங்களா? அவங்களுடைய கடமை அவங்க செய்கிறாங்க. விஜய் கடமை விஜய் செய்கிறாப்புல, ஆதவர்ஜுனா கடமை ஆதவர்ஜுனா. எல்லாரும் ஒரு கடமையாற்றி விஜய் கொண்டு திகார் ஜெயிலில் அடைக்கணுன்றது தான் அவர்களுடைய பிளான். ஆனால் அவருடைய எண்ணம் அப்படி கிடையாது. அவங்க பண்ணுற செயல்பாட்டில் கொண்டு உள்ளே வச்சு செவுத்துக்கிட்ட உட்காராங்க. இது எல்லாமே வடிவேல் காமெடியில் வர மாதிரி தான்.
ம்
எங்கள் அண்ணனை உடச்சி பாடுறா தீப்பொறி திருமுகத்துன்னு சொல்லிட்டு யார் பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க. பில்டப் கொடுத்தா என்ன ஆகும்? போகிற வர அப்படியா தூக்கி உரச ஆரம்பிச்சிடுவாங்க. அதுதான் எங்கள் அண்ணன் சரி வெள்ளை சவத்துக்கு முன்னாடி அஞ்சு மணி நேரம் நான் கூட உட்கார வரணுன்னு சரி கூப்பிட்டு உட்கார வை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சோம்.
சார். ஆனால் நிர்மல்குமார் அந்த பேட்டியில் வந்து சிபிஐ விசாரணை முடிஞ்சதும் நிர்மல்குமார் வந்து பேட்டி கொடுத்தாரு. எதுவுமே நடக்காத மாதிரி ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டாங்க, அது முடிஞ்சிருச்சு, ஒன்றுமே இல்லை.
ஆமாம், ஆறரை மணி நேரம் ஃபார்மாலிட்டி தான் கேட்டுப்பாங்க. ஆ அப்புறம் விஜய் நல்லா இருக்கீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, சரி உட்காந்துருங்க அப்படின்ட்டு அப்புறம் திருப்பி அஞ்சரை மணி நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. இதுதான் ஃபார்மாலிட்டி. அஞ்சரை மணி நேரம் ச சேரில் உட்கார வச்சு கதற கதற அடிக்கலை, கதற விட்டுருக்காங்க அந்த அளவுக்கு.
ம் ஓகே.
அப்படியே நொந்து போய் உட்காந்துருந்துருக்காங்க. எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க நம்மளை. வெளியில் நம்ம வந்து ராஜா, உள்ளே வந்தால் கூஜான்ற மாதிரி ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. ஆனால் அந்தளவுக்கு பண்ணக்கூடாது. இப்போ நிர்மல்குமார் அதெல்லாம் எப்படி வெளியில் சொன்னார்?
ம்
வடிவேல் காவல செய்ய கத்தாத கத்தாத உள்ள என்ன நடந்ததுன்னு வெளியில் சொல்லிடுறாடா, கண்டுபிடிச்சிருவாங்கடா, மெதுவாக போ, கத்தாமல் ஓடு அப்படின்றக்காக தான் விஜயோட விஜய் நீட்டாக சட்டை ஐட்டெல்லாம் மாட்டிகிட்டு வந்து வண்டி ஏறிட்டார். ஜான் ஆரோக்கியசாமி அந்த கூட வந்த போண்டாமணி மாதிரி ஒன்றும் இல்லை, தலைவரை அடிக்கலாம் இல்லை, தலைவரை விசாரிக்கலாம் இல்லை, சும்மா ஃபார்மாலிட்டி தான், தூக்கி போட்டுலாம் மிதிக்கலை, குமுற குமுற குத்தலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஓகே சார், பல கேசஸ் வந்து சிபிஐக்கு போயிருக்கு. ஆனால் சிபிஐக்கு போனதுக்கப்புறமா அந்த கேசஸ் வந்து விசாரிக்காமலே இல்லை ரொம்ப நாள் கழிச்சு விசாரிக்கிறது இருக்கும். விஜய்க்கு மட்டும் ஏன் இவ்வளோ தீவிரம் காட்டுறாங்க சிபிஐன்ற ஒரு கேள்வி.
விஜய் விஐபி இல்லை. அப்புறம் தொண்டர்கள் என்ன சொல்லுவாங்க, விஜய் வழக்கு மட்டும் விசாரிக்கிறாங்க, விசாரிக்காமல் இருக்காங்க, தாமதம் ஆயிடுச்சு, அவன் செத்தவன் பால் ஊற்றி புதைச்சி பால் ஊற்றி ஆறு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக சிபிஐ உடனே விசாரிக்கும். இதனால் விஜய் தொண்டர்கள் தப்பு சொல்லிடக்கூடாதுன்றிருக்காரு.
ஓகே சார், ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் சதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
அதெல்லாம் ஒன்று சதியெல்லாம் ஒன்று. நாற்பத்தோரு பேர் செத்துருக்கான். அப்புறம் அக்யூஸ்டை வந்து கூப்பிட்டு விசாரிக்கும் போது எப்படி சதி?
இல்லை அஜித்குமார் வழக்கெல்லாம் கூட சிபிஐல இருக்குது, ஆனால் பெருசாக விசாரிக்கல இன்னைக்கு வரைக்குமே.
இல்லை, அஜித்குமார் யாருன்னு தெரியுமா? இந்த அஜித்குமார் தெரியும், அந்த அஜித்குமார் யாருன்னே தெரியாது. விஜய்ன்ற வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர்.
ம்
இப்போ அவர் வழக்கை விசாரிக்கலன்னு நாலு பேர் கேள்வி கேட்பாங்க, என்னங்க விஜய் இப்போ கொலை வழக்கை வந்து விசாரிக்கவே இல்லை, இன்னும் விஜய் வெளியே தான் சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவர் இன்னும் பிடிச்சி போடாமல் இருக்காங்கன்னா. சில பேர் என் தலைவனை பற்றியா பயந்துக்கிட்டு விசாரிக்காமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓ
ஸோ இவங்க தான் தொண்டர்கள் தான் காரணம். விஜய் ஜெயிலுக்கு போகிறதுக்கோ விஜய் அழிவுக்கு காரணம் தொண்டர்கள் தான். தற்கொலைங்க தான் கொண்டு போய் விட்டுருவாங்க.
ஓகே, ஒரு பக்கம் வந்து சிபிஐ, இன்னொரு பக்கம் ஜனநாயகன். என்ன சார் விரும்புறாங்க விஜய் கிட்ட இருந்து? என்ன எதிர்பார்க்குறாங்க?
ஒன்றும் விரும்பல, அடுத்தடுத்து படத்தில் நடிக்கணும்னு விரும்புகிறாங்க. இப்போ கூட அடுத்த படத்தை நான் நடிக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்கள், ஜனநாயகன் விட்டுருவாங்க. இப்போ வராத படத்துக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இதுதான் கடைசி படம், வந்தான்னா வரலன்னா என்ன அப்படின்ற மாதிரி. நீங்கள் தான் காசை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, பணத்துக்காக நீங்கள் வரல அரசியலுக்கு, போயிட்டு போகுது.
ம்
கடைசி உங்களுக்கு பேமெண்ட் வந்துருச்சு, ப்ரொடியூசர் இருந்தானா செத்தானா அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஒரு சிங்கிள்
இல்லை விஜய் அதில் பற்றி எதுவுமே பேசல சார் இப்போ வரைக்குமே.
எது அதை தான் காசு வாங்கிட்டார்ல, அவரே ஏன் பேசுகிறாரு?
விஜய் அதை பற்றி எதுவுமே பேசல.
ப்ரொடியூசர் தான் மருந்து குடிக்கணும், அது என்ன பண்ணுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஓகே, ஏன் சார் இவ்வளோ நெருக்கிறாங்க? இப்போ விஜய் ஏதோ ஒரு இடத்துல
நெருக்கலாம் இல்லை, சென்சாருக்கு போயிருக்கு வரல, அவ்வளோதான்.
சார் சிபிஐ கேஸ் கூட சார் ரொம்ப பேசுகிறாங்க சார்.
சிபிஐ கேஸ் கொலை கேஸுனால விசாரிக்கிறாங்க.
இல்லை சார், விஜய் வந்து கூட்டணிக்கு இழுக்க பார்க்குறாங்க.
அதெல்லாம் விஜயெல்லாம் கூட்டணிகளாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்போ இவர் சேர்ந்தார உள்ள நாஞ்சில் சம்பத் சேர்ந்ததோட வேணாம் விஜய் சேர்க்க வேணான்னு முடிவு பண்ணேன், அதோட வேண்டான்னு முடிவு பண்ணேன். விஜய் மட்டும் இருந்தால் சேர்த்துப்பாங்க.
இன்னும் நிறையா பேர் இந்த மாதிரி ஆட்களை சேர்த்து வச்சுருக்காங்க. இன்னும் பல டுபாக்கூர்கள் சேர்ந்துருக்காங்க. இவங்கள வச்சு எதுக்கு ஏன்னா அவங்க கே கேட்டுக்கிட்ட போட்டோம், எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களே ஒளிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்லி.
ஓகே. இல்லை அமித்ஷாவே வந்து டைரக்டாக அதில் இறங்குறாரு.
அமித்ஷா எல்லாம் அமித்ஷா விஜய் படமே பார்த்தாரு.
விஜய் வந்து அந்த இது எலெக்ஷனை வந்து பைகாட் பண்ண போறாரு அப்படிலாம் சொல்றாங்க.
அவர் என்ன பண்ணாலும் யாரும் கவலைப்பட மாட்டாங்கம்மா. நீங்கள் தான் அவர் பாய்காட் ப அவர் தீ தேர்தல் நிற்க மாட்டார்னு ஏற்கனவே தெரிஞ்சதான்.
சார் தேர்தலே நிக்கலைன்னா அப்புறம் தாவேக்கான ஒரு பெரிய கட்சி சார்.
தவெக நிற்பாங்க, அவர் நிற்க மாட்டார். அதுதான் நான் எல்லா இடத்துலையும் ஆறு மாதமாக சொல்லியிருக்கேன்.
அப்போ சிபிஐ அதுக்கு அதுதான் அதுக்காக தான் முயற்சி பண்ணாங்க.
சிபிஐக்கு இல்லைம்மா, அவரே நிற்க மாட்டார்மா. நீங்கள் சும்மா விட்டால் கூட இப்போ இன்றைக்கே விட்டுருங்க, கேஸெல்லாம் இல்லைப்பா ஒன்றும் இல்லை, ஜனநாயகம் படம் வெளியே வந்துருதுன்னா கூட அவர் எலெக்ஷன் நிற்க மாட்டார்.
ம் சார் சிஎம் வேட்பாளரே அவர் தான் சார்.
சிஎம் வேட்பாளரானா எம்எல்ஏ நிற்க மாட்டார். டேரெக்டாக சிஎம் இப்போ எலெக்ஷன் வைக்கிறாங்களா?
இல்லை
அப்போ சொல்லுங்கள், நான் நிற்கிறேன். எம்எல்ஏக்கெல்லாம் நிற்க மாட்டேன்.
நிற்க மாட்டாருங்களா சார்? இப்போ விஜயோட பிளான் என்ன சார் இதில்?
பிளான் என்னென்னா எல்லாத்தையும் கட்டி இறக்கி விடுறது. ஜெயிக்கிறாங்களா எத்தனை பர்சன்ட் வாங்குறான்னு முதல்ல அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் அங்கே போனவங்களாம் விஷம் கலந்துருக்கான்னு கூட இருக்கவனை சாப்பிட சொல்லுவாங்க. அவன் சாகலைன்னா தான் மத்தியானம் சாப்பாடு காலைல சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் விஜய்.
ஓகே
தொண்டர்களுக்கு விஷத்தை கொடுங்க, செத்துட்டா அதை கேஸு சிபிஐயில் பார்ப்போம், சாகலைன்னா அரசியலில் பார்ப்போம்.
ஓகே ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து பண்ணீங்க. மற்றும் ஒரு கான் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.